எல்லாருக்கும் வணக்கம். VVKS பாரம்பரிய உணவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண முருங்கை இலை, அதாவது முள்ளு முருங்கை இலை தோசை அண்ட் கார சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த முள்ளு முருங்கை இலை ஆக்சுவலி வந்து நம்ம சளி இருந்தால் அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வெளியில் கொண்டு வந்துருங்க. இதை சாறாவும் எடுத்தும் குடிக்கலாம், இந்த மாதிரி தோசை இல்லை அடையாக செஞ்சும் சாப்பிட்லாம். அதுக்கான ஒரு ஏற்ற ஒரு சைடிஷ்ஷு ஒரு கார சட்னி, அது ரெண்டுமே எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாண முருங்கை இலையை இந்த மாதிரி இலையில நடுவில் வந்து நரம்பு இருக்கும், அது எல்லாமே எடுத்துடணும். முத்தலான இலையில இப்படி இருக்கும். நீங்கள் பிஞ்சு இலையாக இருந்தால் நீங்கள் எடுக்கவே தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். எனக்கு வந்து நான் 2 கப்பு எடுத்திருக்கேன், அதாவது 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு 4 கப் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி தான் ஊற வச்சு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த கல்யாண முருங்கை இலையை அலசிட்டு இதோட அரைச்சி எடுத்த அந்த விழுதை வந்து அரிசி மாவில் மிக்ஸ் பண்ணிக்கணும். உளுந்தெல்லாம் போடக்கூடாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 1/2 அன் ஹவர். நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு இந்த கார சட்னி, இதுக்கு தேவையான அளவு மிளகாய், புளி, சாம்பார் வெங்காயம் அண்ட் பூண்டு. இதை வந்து நான் இப்போ அம்மியில் தான் அரைக்கிறேன். அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மியில் அரைக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் ரியலாகவே மிக்சியில் வராது. நான் வந்து எமர்ஜென்சிக்கு மிக்சி யூஸ் பண்ணிப்பேன். எப்போயாவது ரொம்ப ஃப்ரீயாக இருந்தால் இந்த மாதிரி அம்மி யூஸ் பண்ணிப்பேன். இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பில்லை இதை போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதை எடுத்து இதில் போடணும். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் இது நல்லா அப்படியே கொதிக்கட்டும். பச்சை ஸ்மெல் போனதும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ தோசை விட்டுடலாம். இந்த தோசை விட்டுட்டு இதில் நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். இது நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட இந்த சளிக்கும் அது நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இது குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கான இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரியலாகவே செம்ம சூப்பராக இருக்குங்க. இது அடையாக செஞ்சால் இன்னமும் நல்லாயிருக்கும். அடையை நான் வந்து கொஞ்சம் தண்ணி நிறையவே மிக்ஸ் பண்ணிட்டேன் தோசை பதத்துக்கு. நீங்கள் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. அடையாக அப்படியே தட்டி எடுத்தால் இதை விட அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். இது ஒரு ஹெல்த்தியான, சுவையான, அருமையான ஒரு தோசை தாங்க. கல்யாண முருங்கை இலை தோசை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். Thank you.